ஒரு சமயம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாஉன் வ கைருல் ஹத்தாஈன அத்தவ்வாபூன். நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாஉன், உலகத்தில் இருக்கக்கூடிய ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறிழைக்கக்கூடியவர்கள், உலகத்திலே பிறந்திருக்கக்கூடிய அத்தனை மக்களும் தவறிழைக்கக்கூடியவர்கள். வகைருல் ஹத்தாஈன அத்தவ்வாபூன், ஆனால் அந்த மனிதர்களெல்லாம் சிறந்த மனிதர்கள் யார் என்று தெரியுமா? ஒரு பாவத்தை செய்ததன் பின்னால் அந்த மனிதன் இறங்கி, அந்த மனிதன் அல்லாஹு தஆலாவிடம் இறங்கி அழுது மன்னிப்பு கேட்கின்றானே, அப்படியான மனிதன், அந்த தௌபா செய்யக்கூடிய மனிதன் தான் சிறந்த மனிதன் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இதற்மே தோழர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ஹுத்பா பிரசங்கத்தின் தலைப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதமும் நாம் பெற வேண்டிய படிப்பினைகளும் அதன் சிறப்புகளும் எனும் தலைப்பின் கீழால் ஒரு சில விடயங்களை முன்வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மாதங்களில் சில மாதங்களை அல்லாஹு தஆலா சிறப்பித்திருக்கின்றான். அப்படியான மாதங்களில் ஒன்றாகத்தான் நாம் இருக்கக்கூடிய இந்த துல்கஅதா மற்றும் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த துல்ஹிஜ்ஜா போன்ற மாதங்கள் இருக்கின்றது. இந்த மாதத்தை பற்றி சொல்லுகையில் இந்த காலகட்டத்திலே பொதுவாக எல்லோரும் பேசிக்கொள்வோம் எதை பற்றி என்று சொன்னால், வரக்கூடிய எம்மை முன்னிட்டு வரக்கூடிய அந்த ஈதுல் அத்ஹா என்று சொல்லப்படக்கூடிய அந்த நோன்பு திருநாள், அதே போன்று அந்த பெருநாளுடைய அதனுடைய அந்த அர்ப்பணிப்பு, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகள், அதே போன்று அந்த மாதத்திலே செய்யக்கூடிய ஹஜ் கிரியைகள் போன்ற இப்படியான வணக்கங்கள், அந்த தோழர் நபித்தோழர் எப்படி கஷ்டப்பட்டார், அவருடைய வாழ்க்கையை நாம் முன்னோக்கி எப்படி வாழ வேண்டும் என்று எல்லா இடங்களிலும் இது சம்பந்தமான பேச்சுக்கள் இன்றைக்கு காணப்படுகின்றது. அந்த அடிப்படையில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தினருக்கு வழிகாட்டிய இந்த பெருநாட்களில் ஒன்றுதான் இந்த ஈதுல் அத்ஹா ஹஜ் பெருநாள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பெருநாளாக காணப்படுகின்றது. நபி அவர்கள் இந்த ஈதுல் அத்ஹா முதலாவது இருக்கக்கூடிய அந்த பத்து நாட்கள் துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய பத்து நாட்களுடைய சிறப்புகளை பற்றி எப்படி சொன்னார்கள், அந்த துல்ஹிஜ்ஜா மாதம் படி படித்து தரக்கூடிய விடயங்கள் என்ன என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு சமயம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மாமின் அய்யாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் அய்யாமில் அஷ்ர்.
நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாட்களிலெல்லாம் மிகச் சிறந்த நாட்கள், அல்லாஹு தஆலாவிடம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாட்கள், அல்லாஹு தஆலாவால் சிறப்பிக்கப்பட்ட அந்த நாட்களில் துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய இந்த பத்து நாட்கள், இந்த முதல் பத்து நாட்கள் காணப்படுகின்றது. அது அல்லாஹுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய நாள் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த நேரத்திலே சஹாபா சமுதாயம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே நாங்கள் போர் செய்வதை விடவும் சிறந்ததா என்று கேட்கின்றார்கள். அந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய ஆரம்ப பத்து நாட்கள், நாங்கள் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்களை பற்றி சொல்கின்றார்கள். நபியர்கள் சொன்னார்கள், கால வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடுவதை விடவும் மிகவும் சிறந்த நாட்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபா சமுதாயத்துக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு விடயத்தை கூறினார்கள், இல்லா ரஜுலுன், ஒரு மனிதனை தவிர, ஒரு மனிதனை தவிர, அவன் யார் என்று தெரியுமா? ஹரஜ பினஃப்ஸிஹி வ மாலிஹி ஃபலம் யர்ஜி மின் ஸாலிக பிஷை. நபி அவர்கள் சொன்னார்கள், எப்படி தெரியுமா? ஒரு மனிதனை தவிர, அந்த மனிதர் எப்படியானவர் என்று சொன்னால், அவர் ஒரு போர் களத்துக்கு செல்கின்றார், அவர் ஒரு இடத்துக்கு செல்கின்றார். ஹரஜ பினஃப்ஸிஹி வ மாலிஹி, அவருடைய உடம்புடனும் அவருடைய சொத்து செல்வங்களுடன் அதாவது செல்லுகின்றார். ஃபலம் யர்ஜி மின் ஸாலிக பிஷை, ஆனால் அவர் அந்த இடத்திலிருந்து எந்த ஒன்றையுமே திருப்பி கொண்டு வரவில்லை. அப்படியான மனிதனை தவிர இந்த நாட்கள் மிகவும் விருப்பத்துக்குரிய நாள், அல்லாஹுக்கு அல்லாஹுக்காக வேண்டி விரும்பப்படக்கூடிய நாட்களில் மிக பிரதானமான இந்த பத்து நாட்களும் காணப்படுகின்றது என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இந்த பத்து நாட்களும் இருக்கின்றது அல்லவா, மிகவும் முக்கியமான நாட்களாக காணப்படுகின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த நாட்களிலே நீங்கள் அதிகமாக அல்லாஹு தஆலாவை புகழுங்கள், அல்லாஹு தஆலாவிடம் அதிகமாக நீங்கள் இறைஞ்சி துஆ கேளுங்கள், இந்த நாட்களிலே உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு கிடைக்கிறது என்பது என்பதாக சொல்லி காட்டினார்கள். அது மாத்திரமல்ல, அந்த நாட்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த கட்டத்தையும் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் மிக முக்கியமான ஒரு நாள் இருக்கின்றது, அரஃபாவுடைய நாள் இருக்கின்றது. அந்த அரஃபாவுடைய நாள் என்பது உலகத்திலே நாங்கள் வாழக்கூடிய காலகட்டத்திலே ஒரு வருடத்துக்கு ஒரே ஒரு தடவை, அதுவும் ஒரு நாள் மாத்திரமே இருக்கின்றது. உறவுகளே, அதனை பற்றி நான் சொல்லுகின்றேன். நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹு தஆலாவை பொறுத்த மட்டில் அவன் தன்னை தான் நாடிய இடங்களிலே, தான் நாடிய மாதங்களிலே, தான் நாடிய தினத்திலே அல்லாஹு தஆலா சத்தியமிட்டு கூறுகின்றான். அதிலே ஒரு இடமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், எப்படி தெரியுமா? வல் ஃபஜ்ர், வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் வஷ்ஷஃப்இ வல் வத்ர். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சத்தியமிட்டு கூறுகின்றான், வல் ஃபஜ்ர் விடிய காலையின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், இந்த வலயாலின் அஷ்ருக்கு இமாம் அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், தஃப்சீர் சொல்லுகின்றார்கள். எப்படி தெரியுமா? வலயாலின் அஷ்ர், இந்த பத்து நாட்கள் என்பது எது எதுவென்று தெரியுமா? துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய ஆரம்ப பத்து நாட்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தஃப்சீர் செய்கின்றார்கள். அதே போன்று வஷ்ஷஃப்இ வல் வத்ர், வஷ்ஷஃப் யௌமுன் நஹர், நாங்கள் முன்னோக்கி இருக்கக்கூடிய அந்த ஹஜ் பெருநாள் வஷ்ஷஃப் என்பதற்கு தஃப்சீர் சொல்கின்றார்கள். வல் வத்ர் யௌமுல் அரஃபா, நாங்கள் முன்னோக்கி இருக்கக்கூடிய ஒன்பதாவது நாள் ஹாஜிகள் எல்லாம் ஒன்றாக சேரக்கூடிய அந்த நாள் இருக்கின்றது அல்லவா, வல் வத்ர் என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். ஏழை ஏழை எளியவர்களாக இருக்கலாம், பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய பட்டம் பதவிகளிலே இருக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அரஃபாவுடைய நாள் என்று வருகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த அரஃபாவுடைய நாளைக்கு சென்று விட்டார்கள் என்று சொன்னால் எல்லோரும் ஒரே தரத்திலே இருப்பார்கள். அந்த இடத்திலே அவர் வசதி படைத்த மனிதர், அவர் பெரிய பட்டம் பதவியிலே இருக்கக்கூடிய மனிதர், அவர் ஜனாதிபதி என்பதற்காக வேண்டி அவர்களுக்கென்று தனித்துவமான ஆடைகளும் இல்லை, அவர்களுக்கென்று தனித்துவமான வேறு அதாவது வசதி இடங்களும் இல்லை. உறவுகளே, எல்லோரும் அந்த அரஃபாவுடைய நாளிலே குழுமி இருப்பார்கள். அந்த நேரத்திலே தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அதாவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த நாளையிலே இந்த நாள் இருக்கின்றதல்லவா, இந்த அரஃபாவுடைய நாளையிலே அல்லாஹ் தஆலா மனிதர்களை எல்லாம் மன்னிக்கின்றான், அந்த அரஃபாவுக்கு வரக்கூடிய மனிதர்களை எல்லாம் மன்னிக்கின்றான் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற வேளையிலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இது இந்த மாதத்தில் மாத்திரமா, இது இந்த வருடம் மாத்திரமா நடக்கும் என்று கேட்கின்றார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த இந்த முறை அரஃபாவுக்கு வந்தவர்களுக்கு மாத்திரமா இந்த மன்னிப்பு கிடைக்கும் என்று கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இது இன்று மாத்திரமல்ல, இன்றும் தான் நாளை அதாவது உலகம் அழியும் வரைக்கும் இந்த இடத்துக்கு யாரெல்லாம் வருகின்றார்களோ, இந்த அரஃபாவுடைய நேரத்தை யாரெல்லாம் சந்திக்கின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் இந்த பாவ மன்னிப்பு இருக்கின்றது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். அன்புக்குரிய உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, இந்த ஹஜ் இருக்கின்றதல்லவா, இந்த ஹஜ்ஜுடைய ஆரம்ப பத்து நாட்கள் இருக்கின்றதல்லவா, அதே போன்று இந்த அரஃபாவுடைய தினம் இருக்கின்றதல்லவா, அதிகமான விடயங்களை பொதிந்திருக்கின்றது. அதாவது இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், எப்படி தெரியுமா? அல் ஹஜ்ஜு அல் ஹஜ்ஜு தஸ்தமில், இந்த ஹஜ் இருக்கின்றதல்லவா, இந்த ஹஜ் பல விடயங்களை பொதிந்திருக்கிறது. எப்படி என்று சொன்னால், ஃபஃபீஹா ஃபஃபீஹா அஸ்ஸியாம், இதிலே நோன்பு இருக்கின்றது. ஃபஃபீஹா அஸ்ஸலா, தொழுகை இருக்கின்றது. அதே போன்று சொன்னார்கள் எப்படி தெரியுமா? வஸ்ஸியாம் வஸ்ஸலா ஃபஃபீஹா அத்தக்பீர் வத்தஹ்லீல் வத்தஹ்மீத். இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள் எப்படி தெரியுமா? இதிலே தொழுகை இருக்கின்றது, இதிலே நோன்பு இருக்கின்றது. அரஃபாவுடைய நாளிலே நாம் நோன்பு நோற்பது, நோன்பு நோற்பதில்லையா? அதே போன்று இதிலே ஒன் நஃபகா, நாங்கள் தான தர்மம் செய்வது, செலவழிப்பது இருக்கின்றது என்று இப்னு இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் ஃபஃபீஹா அத்தக்பீர் வத்தஹ்மீத் வத்தஹ்லீல் சொல்லுகின்றார்கள். இதிலே லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று துஆவை கற்றுத் தருகின்றார்கள். அது மாத்திரமல்ல, அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், இது போன்ற வார்த்தைகளை நீங்கள் அதிகமாக சொல்லுங்கள். தக்பீரினை அதிகமாக சொல்லுங்கள் இந்த மாதத்திலே, அதாவது முன்னோக்கி இருக்கக்கூடிய அந்த துல்ஹிஜ்ஜா மாதத்திலே அதிகமாக நீங்கள் சொல்லுங்கள் உறவுகளே. அதே போன்றுதான் இந்த ஹஜ்ஜை பொறுத்த மட்டில் இந்த ஹஜ்ஜை பொறுத்த மட்டில் இஸ்லாமிய மாத அதாவது மார்க்கத்திலே தூண்களில் ஒரு தூணாக இருப்பதுதான் இந்த ஹஜ். நபி அவர்கள் சொன்னார்கள் ஒரு சமயத்திலே, புனியல் இஸ்லாமு அலா ஹம்ஸ், புனியல் இஸ்லாமு அலா ஹம்ஸ், இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஐந்து தூண்களின் மீது கட்டப்பட்டுள்ளது. ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை தவிர உண்மையிலே வணங்கப்பட தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை. வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், நிச்சயமாக முஹம்மது என்பவர் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொன்னார்கள். வ இகாமிஸ் ஸலாஹ், தொழுகையை நிலைநாட்டுவது. வ ஈதாஇஸ் ஸகா, ஜகாத்தை நேரம் தவறாமல் அதாவது சரிவர நிறைவேற்றி வருவது. வல் ஹஜ், அதிலே ஒன்று சொன்னாங்க, வஸௌமி ரமதான் வல் ஹஜ், ஹஜ்ஜுடைய மாதத்திலே அல்லாஹ்வுடைய ஆலயத்தை சென்று பைத்துல்லாவை சென்று ஹஜ் செய்வது என்ற விடயத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று இந்த ஹஜ்ஜுடைய மாதம் இருக்கின்றது அல்லவா, இந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில் யார் யாரெல்லாம் ஹஜ் செய்வது, யாருக்கு இந்த ஹஜ் கடமை என்று பார்த்தோம் என்று சொன்னால், நபி அவர்கள் சொன்னார்கள் எப்படி தெரியுமா? யார் யாருக்கு வசதி இருக்கின்றதோ, அல் இஸ்திதாஆ, இஸ்திதாஅத் என்பது பலம், சக்தி. அது இரண்டு வகையாக பிரித்து நோக்க முடியும். ஒன்று, எனக்கு உடம்பிலே ஆரோக்கியம் இருப்பது, உடம்பிலே வல்லமை இருப்பது, எனக்கு ஹஜ் செய்வதற்கான ஆளுமை இருப்பது. அதே போன்று இரண்டாவது, ஹஜ் செய்வதற்காக வேண்டி என்னிடம் சொத்து இருப்பது. அந்த பணம் இருந்தால் தான் ஹஜ் செய்ய முடியும். அல்லாஹ் தஆலா சில மனிதர்களுக்கு உண்மையிலே சொத்து செல்வங்களை அள்ளி நிறைத்திருப்பான். அதிகமான கோடான கோடி சொத்துக்களுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களினால் ஹஜ் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் உடம்பிலே ஆற்றல் வல்லமை இல்லை, ஆரோக்கியம் இல்லை. பெட் ரெஸ்ட் எடுத்துக் கொண்டிருப்பாரு, ஆனா கோடிக்கணக்கான சொத்துக்கள் வீட்டில் இருக்கும். தவங்குவார் அந்த மனிதர், நான் ஹஜ் செய்ய வேண்டுமே என்று ஆசை வைப்பாரு, ஆனா இயலாது.
அல்லாஹ் தஆலா இப்படியான மனிதருக்கு ஹஜ் செய்யவே வரல. அதே போன்று சில மனிதர்கள் இருக்கின்றார்கள், அதிகமான மனிதர்கள் எம்மிலே அவர்களுக்கு ஆரோக்கியம் இருக்கும், உடம்பிலே நல்ல ஆரோக்கியம் இருக்கும், உடம்பிலே நல்ல சக்தி இருக்கும். அவர்கள் ஆசைப்படுவார்கள் நான் ஹஜ் செய்ய வேண்டுமே என்று. ஆனால் அவர்களிடம் சொத்து செல்வம் இருக்காது. இப்படியான மனிதர்கள் இன்றைக்கு அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். அன்புக்குரிய உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக துஆ கேளுங்கள். படைத்த ரப்புல் ஆலமீனிடம் நீங்கள் மன்றாடுங்கள். இறைவா, எனக்கு ஹஜ் செய்யக்கூடிய வாழ்க்கை, அதாவது பாக்கியத்தை என்னுடைய வாழ்க்கையில ஒரு தடவையாவது தந்துவிடு என்று கேளுங்கள். ஹஜ் என்பது பல தடவை கடமையாக்கப்பட்டதல்ல, பல முறை செய்ய வேண்டும் என்று எமக்கு ஏவப்பட்டதல்ல. வாழ்க்கையிலே ஒரே ஒரு தடவை. அதுவும் செல்வந்தர்கள், வசதி படைத்த ஆரோக்கியமுடையவர்கள் வாழ்க்கையிலே ஒரே ஒரு தடவை செய்ய வேண்டியதுதான் இந்த ஹஜ்ஜாக இருக்கிறது. ஆனால் அடுத்த வணக்க வழிபாடுகளை பார்த்தோம் என்று சொன்னால் தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஜக்காத்தாக இருக்கலாம். இதுவெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் கடமையாக இருக்கின்றது. ஜக்காத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நிசாபை அடைகின்ற வேளையிலே ஒவ்வொரு தடவையும் கொடுக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று நோன்பை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அது அந்த நோன்புகளை நாங்கள் ரமதானுடைய மாதத்திலே ஒவ்வொரு மாதமும் பிடிக்க வேண்டும். ஏனைய சுன்னத்தான நோன்புகள் இருக்கின்றது. அதே போன்று தொழுகையை எடுத்துக்கொண்டால் தொழுகை என்பது ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் கட்டாயம் நிறைவேற்றி ஆக வேண்டும். ஆனால் ஹஜ் என்பது வாழ்க்கையிலே ஒரே ஒரு தடவை. பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம், பெரிய பெரிய செல்வந்தராக இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு தடவை செய்தார் என்று சொன்னால் அவருடைய அந்த கடமை நீங்கிவிடும். அதே போன்ற ஹஜ்ஜுடைய விடயத்தை பொறுத்த மட்டில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு பெண்ணாக இருந்தார் என்று சொன்னால் ஹஜ் செய்யக்கூடிய ஹஜ் செய்வதற்கு ஒரு பெண்ணுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கின்றது, அவளுக்கு உடம்பிலே ஆரோக்கியம் இருக்கின்றது என்று சொன்னால் அவளுக்கு இல்லாம அதி மஹரமின், நபி அவர்கள் சொன்னார்கள் எப்படி தெரியுமா, அந்த பெண் ஹஜ் செய்வது என்று சொன்னால் ஒரு மஹரமான ஒரு ஆணுடன் தான் சென்று ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த நேரத்திலே ஒரு சஹாபி கேட்கின்றார், ஒரு சஹாபி வருகின்றார், வந்து சொல்லுகின்றார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய மனைவி இந்த வருடம் ஹஜ் செய்வதற்காக வேண்டி இருக்கின்றார். எனவே அந்த அதே போன்றுதான் என்னுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், நான் ஹஜ் செய்வதை போன்றுதான் அந்த இந்த காலகட்டத்திலே என்னுடைய மனைவி ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இருக்கின்றார். ஆனால் நான் இந்த காலகட்டத்திலே சில யுத்தங்களுக்காக வேண்டி நான் செல்வதற்கு நான் என்னுடைய பெயர் பதியப்பட்டிருக்கின்றேன். எனவே இந்த காலகட்டத்திலே நான் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதா அல்லது இந்த யுத்தத்துக்காக வேண்டி செல்வதா என்று கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு அவகாசம் அளித்தார்கள், அந்த சஹாபிக்கு அனுமதி அளித்தார்கள். எப்படி தெரியுமா? நீ உன்னுடன் பெண் உன்னுடைய மனைவியுடன் சென்று ஹஜ்ஜை நிறைவேற்றிவிடு, யுத்தத்துக்காக வேண்டி வர தேவையில்லை என்று அவகாசம் அளிக்கின்றார்கள். இஸ்லாமிய மார்க்கம் என்பது மனிதர்களுக்கு, சில மனிதர்கள் சொல்லுவார்கள் இஸ்லாமிய மார்க்கம் என்பது கஷ்டம், அதை பின்பற்றுவது கஷ்டம் என்று சொல்வார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் என்பது இன்ன தீன யுஸ்ருன், மார்க்கம் என்பது மிகவும் லேசானது. நாங்கள் தான் அதனை பாரமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழக்கூடிய காலகட்டத்திலே அல்லாஹு தஆலா விதித்திருக்கக்கூடிய இந்த கட்டளைகளை பின்பற்றி வாழ்கின்ற சந்தர்ப்பத்திலே மறுமைக்கு நாங்கள் தயாராகக்கூடிய மனிதர்களாக இருக்கின்றோம். அதே போன்றுதான் இந்த ஹஜ் யாரின் மீது, ஹஜ்ஜை பொறுத்த மட்டும் கடமையாக்கப்பட்ட செய்தியை பற்றி நபி அவர்கள் சொல்லும் போது, கத் ஃபரதல்லாஹு அலைக்குமுல் ஹஜ், அல்லாஹு தஆலா உங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கின்றான். யாருக்கென்று தெரியுமா? அலல் ஆகிலி வல் பாலிகி வல் ஹுர்ரி வல் முஸ்ததி. அலல் பாக்கில், அவர் புத்தியுடைய மனிதராக இருக்க வேண்டும். அதே போன்று வல் பாலிக், அவர் பருவ வயதை எட்டி இருக்க வேண்டும். வல் ஹுர், அதே போன்று அந்த மனிதர் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். வல் முஸ்ததி, நான் சொன்ன இரண்டு அந்த இஸ்திதாத், வல்லமை, உடம்பிலே ஆரோக்கியம் இருக்க வேண்டும். அதே போன்று சொத்து பலம் இருக்க வேண்டும். இப்படியான மனிதர்களுக்குத்தான் ஹஜ் கடமையாக இருக்கின்றது. அதே போன்றுதான் அன்புக்குரிய உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டிய செய்தி, இஸ்லாமிய மார்க்கம் என்பது அந்த ஐந்து தூண்களின் மீது கட்டப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த தூண்களில் ஒன்றாக இருப்பதுதான் இந்த ஹஜ்ஜாக இருக்கின்றது. எனவே வசதி படைத்தவர்கள் அதனை செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த நபி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே, பைஹக்கி அதே போன்று திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட பட்ட செய்தியாக இருக்கின்றது. தஅஜ்ஜலு இலல் ஹஜ், ஹஜ்ஜை நீங்கள் அவசரப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு சொத்து செல்வங்கள் இருக்கின்றதா, ஆரோக்கியம் இருக்கின்றதா, ஹஜ்ஜி செய்ய நீங்கள் விரைந்து விடுங்கள். அடுத்த வருடம் செய்வோம், அதுக்கு அடுத்த வருடம் செய்வோம், இந்த வருடம் கொஞ்சம் பிஸியாக்கி அப்படின்னு போனோம்னு நினைச்சா எங்களை பத்தி நாங்களே அந்த படுகொலையில ஆக்கிக் கொள்றோம். ஏனென்று சொன்னா நபி அவங்க சொன்னாங்க, ஃபஇன்ன அஹதக்கும் லா லா யத்ரி மா மா யஅரிது லஹு. ஏனென்று சொன்னா ஒரு மனிதருக்கு தெரியாது அவருக்கு என்னென்ன குறுக்கிடும் சொல்லி. வார வருஷம் நாங்க ஹஜ்ஜி செய்ய வேண்டிப்போம், அதுக்கிடையில மரணம் வந்துட்டுன்னு சொன்னா நவுது பில்லாஹி மின்ஹா. அதே போல வார வருஷம் நாங்க ஹஜ்ஜி செய்ய வேண்டிப்போம், அதுக்கிடையில எங்களுக்கு நோய்வாய்ப்பட்டுட்டோம்னு சொன்னா பெட் ரெஸ்டே எடுக்க வேண்டிய நிலைமை. அதே போன்று வார வருஷம் எங்களுடைய சொத்து செல்வங்கள் இருக்குமா என்று, நிலையாக இருக்குமா என்று யாருக்குமே தெரியாது. அன்புக்குரிய உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் இருக்கக்கூடிய செல்வங்களை, இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை அல்லாஹ் எமக்கு விதியாக்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நாங்கள் நிறைவேற்றி ஆக வேண்டும். எனவே அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு விடயத்தை கூறுகின்றேன். ஒரு சமயம் நபி, அதாவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், சஹாபா சமுதாயத்தை பார்த்து கூறுகின்றார்கள், அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, கத் ஃபரதல்லாஹு அலைக்குமுல் ஹஜ்ஜ ஃபஹுஜ்ஜு, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஹஜ்ஜை விதியாக்கி இருக்கின்றான், நீங்கள் ஹஜ் செய்து கொள்ளுங்கள் என்று கூறுகின்ற சந்தர்ப்பத்திலே ஒரு மனிதர் எழும்பி கேட்கின்றார், அகுல்ல ஆமின் யா ரசூலல்லாஹ், அகுல்ல ஆமின் யா ரசூலல்லாஹ், இப்படி மூன்று தடவைகள் கேட்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ஹஜ் செய்ய வேண்டுமா யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள்.
கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்றாங்க, எப்படி தெரியுமா? லவ் குல்து நஅம் லவஜபத் வலம் மஸ்ததஅதும். நான் ஆம் என்று கூறினேன் என்று சொன்னால் அது உங்களுக்கு கட்டம் கட்டாயமாகிவிடும். உங்களுக்கு சக்தி இல்லாவிட்டாலும் உங்களுக்கு கட்டாயமாகிவிடும். எனவே அப்படி என்று சொன்னால் நீங்கள் ஹஜ்ஜை ஒவ்வொரு வருடமும் நிறைவேற்றியாக வேண்டும் என்று கூறிவிட்டு சொன்னார்கள். தருனி மா தரக்துக்கும், நான் உங்களுக்கு எதையெல்லாம் விட்டு விட்டு அதெல்லாம் விட்டுருங்க. فإنما هلك من كان قبلكم بكثرة سؤالهم واختلافهم على أنبيائهم. இதற்கு முன்னால் உள்ள சமுதாயங்கள் அழிக்கப்பட்டதெல்லாம் எதற்காக வேண்டி தெரியுமா? அதிகமான கேள்விகளை கேட்டு அவர்களே அவர்கள் அழித்துக் கொண்டு கொண்டார்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். எனவே அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழக்கூடிய காலகட்டத்திலே நாங்கள் எங்களுக்கு ஏவப்பட்டிருக்கக்கூடிய கடமைகளை சரிவர நிறைவேற்றி அல்லாஹு தஆலாவால் ஏவப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களிலே பொடுபோக்கு செய்யாத மனிதர்களாக வாழ்ந்து இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய பத்து நாள் நாட்களுடைய நாங்கள் முன்னோக்கி இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்களுடைய சிறப்புகளையும் பெற்ற மனிதர்களாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல நாயகன் அல்லாஹ் தஆலா அருள் பாலிப்பானாக. அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிரு இன்னஹு கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் முன்னோக்கி இருக்கக்கூடிய இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய பத்து நாட்களுடைய சிறப்புகள், அந்த நாட்கள் எவ்வளவு மகிமைக்குரியது, அந்த நாட்களிலே நாங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால் அதிகமான விடயங்கள் இருக்கின்றது. அதிலே மிக பிரதானமாக இருக்கக்கூடியதுதான் இந்த அல்லாஹுவை துதிபாடக்கூடியது, அல்லாஹு தஆலாவை புகழக்கூடிய இந்த வார்த்தைகள், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், அதே போன்று தஹ்லீல், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அதே போன்றுதான் ஒரு சந்தர்ப்பத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள், மன் ஹஜ்ஜல் பைத ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயௌமி வலதத்ஹு உம்முஹு. நபி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், எப்படி தெரியுமா? மன் ஹஜ்ஜல் பைத, பைத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஆலயத்தை யாரெல்லாம் ஹஜ் செய்கின்றார்களோ, எப்படி தெரியுமா? ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக், எந்த ஒரு அசிங்கமான, அதாவது யர்ஃபுஸ் என்பதற்கு இமாம் அவர்கள் இரண்டு மாறு தப்சீர் செய்கின்றார்கள், அதாவது விளக்கம் சொல்கின்றார்கள். ஒன்று அசிங்கமான செயல்பாடுகளிலே ஈடுபடுவது, மற்ற இது அசிங்கமான பேச்சுக்களிலே ஈடுபடுவது. இப்படியான இரண்டை விட்டும் தவிர்ந்து வலம் யஃப்சுக், அந்த அதாவது வலம் யஃப்சுக், அந்த மனிதர் மோசமான பேச்சுக்கள், மோசமான செயற்பாடுகளில் ஈடுபடாமல் இருந்து ஒரு மனிதர் ஹஜ் செய்தார் என்று சொன்னால் ரஜஅ கயௌமி வலதத்துஹு உம்முஹு, அந்த மனிதர் ஒரு தாய் அன்றைய நாள் பெற்றெடுத்த அந்த குழந்தை எப்படி இருப்பாரோ அதே போன்ற ஒரு குழந்தையாக வருவார். பாவ கரைகளிலிருந்தெல்லாம் நீங்கி ஒரு தூய்மையான ஒரு மனிதராக வருவார் என்ற செய்தியினை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய உறவுகளிடையே இருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு பண்பு என்னவென்று தெரியுமா? பொதுவாக எல்லா மனிதர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு மோசமான பண்புதான், ஒரு மனிதர் உம்ராவுக்கு சென்று விட்டார் என்று சொன்னால், அல்லது ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்கு சென்று விட்டார் என்று சொன்னால், அந்த மனிதரை நாங்கள் அவர் வந்ததன் பின்னால் அவரை ஒரு மலாய்க்கமார், அதாவது ஒரு மலக்கு அந்தஸ்தில் வச்சு பார்க்கக்கூடிய மனிதர்கள் என்று சொன்னால் அவர் பாவங்கள் செய்யக்கூடாது, மோசமான செயற்பாடுகள் ஈடுபடக்கூடாது, அவரால் எந்த ஒரு தவறுமே நடக்கக்கூடாது என்று சொல்லி நினைக்கிறாங்க. உண்மையிலே நியாயம். ஆனா அவரை வந்து மலக்கு மாதிரி பார்த்து ஒரு சின்ன தப்பை செஞ்சுட்டாலும் எப்படி சொல்றேன்னா, அவர் உம்ரா செஞ்சுட்டு இருந்தாரு, அவருடைய உம்ரா என்ன உம்ரா, அவர் செஞ்ச ஹஜ்ஜுக்கு என்ன பிரயோசனம் அப்படின்னு ஒரு சில சிறிய சிறிய தவறுகளை எல்லாம் இப்படி பேசக்கூடிய எத்தனையோ உறவுகளை என்னிடம் இருக்கின்றார்கள். அன்புக்குரிய உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த எம்மிடம் எத்தனையோ உறவுகள் ஹஜ்ஜுக்காக வேண்டி சென்றிருக்கலாம். அவர்கள் வந்ததன் பின்னால் அவர்களை அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. அவர்களின் மூலமாக நாங்கள் பிரயோசனங்களை பெற்றுக் கொள்ள வேண்டும். அந்த உறவுகளுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்க வேண்டும். அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு முன்னால் எப்படி இருந்தார்கள், ஹஜ்ஜு செய்ததன் பின்னால் அவருடைய வாழ்க்கை எப்படி மாறி இருக்கின்றது என்று நாங்கள் பார்க்க வேண்டும். இன்னும் அதிகமான இருக்கக்கூடிய தப்பு என்னவென்று சொன்னால், அவரை ஒரு தவறு செய்து, அதாவது யாராவது ஒரு தவறு செய்தால் அந்த மனிதர் திருத்துகின்ற வேளையிலே அவரை ஏளனமாக கருதுவது. இவரெல்லாம் எப்படி இருந்தார் ஹஜ்ஜுக்கு போறதுக்கு முன்னால, இன்றைக்கு வந்து எங்களுக்கு சொல்றாரு, இவர் இருந்த கோலம் எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அன்புக்குரிய உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். நபியர்கள் சொன்னார்கள் எப்படி, குல்லு பனி ஆதம ஹத்தாஉன் வ கைருல் ஹத்தாயின அத்தவாபுன். ஆதமுடைய மக்கள் எல்லாரும் தவறு இழைக்கக்கூடியவர்கள். ஆனா அந்த தப்பு செய்யக்கூடிய மனிதர்களில் சிறந்தவர்கள் யார்? அத்தவாபுன். பாவம் செய்ததன் பின்னால் அல்லாஹ்விடம் இறங்கி மன்னிப்பு கேட்டு, இறைவா நான் இப்படியான ஒரு பாவத்தை செய்து விட்டேன், யாருக்கும் தெரியாமல் இப்படியான ஒரு பாவத்தை செய்தேன், பலர் பார்த்திருக்க நான் இப்படியான பாவத்தை செய்தேன், உன்னுடைய மார்க்கத்தை நான் கணக்கெடுக்காமல் இப்படியான பாவத்தை செய்தேன், இறைவா என்னை மன்னித்து விடு என்று அந்த மனிதன் மன்றாடி பாவ மன்னிப்பு கேட்டதன் பின்னால் திரும்பி வரக்கூடிய மனிதனை பார்த்து நாங்கள் அப்படி ஏளனமாக கருதிவிடக் கூடாது. அன்புக்குரிய உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே வாழக்கூடிய காலகட்டத்திலே அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கட்டுப்பட்ட மனிதர்களாக வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்கும் என்று தெரியுமா? நபி அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். உலக வாழ்க்கை என்பது அல்லாஹ்வையும் ரசூலையும் புறந்தள்ளி அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த குர்ஆன் ஹதீஸ் கட்டளைகளுக்கு மாறு செய்து மனி- நடக்கக்கூடிய மனிதன் இருக்கின்றானே, அந்த மனிதனுக்கு இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சொர்க்க பூஞ்சோலையாக இருக்கும் என்று சொன்னார்கள். அதற்கு மாற்றமாக உலகத்திலே அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளை எல்லாம் எடுத்து நடக்கின்றானே ஒரு மனிதன், அடே, குர்ஆன்ல இப்படி ஒரு வசனம் வருது, ஹதீஸ்ல இப்படி ஒன்று வருது, நாங்க இந்த விடயத்தை தவிர்த்து கொள்ளணும், வட்டியை நாங்கள் தவிர்த்து கொள்ளணும், ஹராமான செயற்பாடுகளை நாங்கள் தவிர்த்து கொள்ளணும், இப்படியான விடயத்தை எடுத்து நடக்க வேண்டும் என்று யாரெல்லாம் எடுத்து நடக்கின்றார்களோ அப்படியான மனிதர்களுக்கு உலக வாழ்க்கை என்பது ஒரு நரக படுகொலியாகத்தான் இருக்கும். அதாவது ஒரு சிஜின் சிறைச்சாலை என்று சொன்னார்கள், அப்படித்தான் இருக்கும். ஏனென்று சொன்னா ஒரு முஃமினுடைய மறு அதாவது அவனுடைய இலட்சியம், அவனுடைய கோல் எதுவாக இருக்கும் என்று சொன்னால் மறுமையாகத்தான் இருக்கும். அந்த மறுமையை இலக்காக வைத்து வாழக்கூடிய மனிதனாகத்தான் இருப்பான். எனவே அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே கடைசியாக அந்த முக்கியமான ஒரு நாள் தான் ஹஜ்ஜுடைய அந்த ஆரம்ப பத்து நாட்களில் மிக மிக முக்கியமான ஒரு நாள் என்னவென்று சொன்னால் யௌமுல் அரஃபா, யௌமு அரஃபா, அரஃபாவுடைய தினமாக இருக்கின்றது. துல்ஹிஜ்ஜா மாதத்திலே ஒன்பதாவது நாள் வரக்கூடிய அந்த நாள், ஹஜ்ஜுக்கு அதாவது பெருநாளைக்கு முதலாவது இருக்கக்கூடிய அந்த அரஃபாவுடைய நாளையிலே அந்த நாளையிலே நோன்பு நோற்பது என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ் நல்லடியார்களே, அனைத்து உறவுகளும் அந்த நாளிலே நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அதிகமான பிரயோசனங்களை உள்ளடக்கிய ஒன்றாக இருக்கின்றது. அதிகமான பிரயோசனத்தை உள்ளடக்கிய அந்த நோன்பை நாங்கள் விட்டோம் என்று, அதாவது விட்டு விட்டோம் என்று சொன்னால் இம்மை போன்ற ஒரு துர்ப்பாக்கியசாலிகள், ஒரு நஷ்டவாளிகள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை உறவுகளே. ஏனென்று சொன்னால் நபியர்கள் சொல்லுகின்றார் சொல்லுகின்றார்கள் எப்படி தெரியுமா? சியாமி யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாளிலே நோன்பு நோற்பு இருக்கின்றது தானே. அஹ்தசிபு அலல்லாஹி ஐயுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு வஸ்ஸனத்தல்லதி பஅதஹு. நபியர்கள் சொல்லுகின்றார்கள், அரஃபாவுடைய நாளையை நோன்பு நோற்பது என்பது முன்னால் உள்ள வருடத்தினுடைய பாவத்தையும் பின்னால் உள்ள ஒரு வருடத்தினுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். எனவே அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நாளிலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு நாள், அந்த நாளை நோன்பு பிடித்து நாங்கள் அந்த நாளிலே அதிகமான வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு அதிகமாக நாங்கள் தர்மம் செய்து அல்லாஹ்விடம் அதிக அதிகமாக நாங்கள் பிரார்த்திப்போம். இறைவா, எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று நாங்கள் பிரார்த்திப்போம். அதே போன்று எங்களுடைய குழந்தைகளுடைய நாங்கள் அவர்களுக்காக வேண்டி நாங்கள் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். இன்றைக்கு அதிகமான பெற்றோர்கள் கை செய்யப்படக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், பிள்ளை பாக்கியம் உடையவர்கள் பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்களை பற்றி பேசுகையில் அவர்களை பற்றி அவர்கள் சிறந்தவர்கள் என்று பேசுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் குழந்தைகளை பெற்றுவிட்டு அந்த குழந்தைகள் செய்யக்கூடிய அடாவடித்தனங்களை பார்த்து அவர்கள் கை செய்யப்படுகின்றார்கள், கவலைப்படுகின்றார்கள், குழந்தைகளை ஒழுங்கான முறையில் வளர்க்கவில்லை என்று. அதே போன்று சில குழந்தைகள் தந்தைமாரை பார்த்து கவலைப்படுகின்றார்கள். அன்புக்குரிய உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் இதற்காக வேண்டியெல்லாம் இன்றைக்கு அதிகமான நாங்கள் அதாவது வைத்திய நிபுணர்களிடம் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு நாங்கள் அவர்களிடம் நாங்கள் போயிட்டு ஆலோசனை கேட்கின்றோம். முதலாவது ஆலோசனை எதில் இருக்கின்றது என்று தெரியுமா? அல் குர்ஆனிடம் இருக்கின்றது மருந்து.
நீங்கள் அல்லாஹ்விடம் கேளுங்கள், இரண்டு ரக்காத்துக்களை தொழுங்கள், அல்லாஹ்விடம் சுஜூதிலே இருந்து துஆ கேளுங்கள். வரக்கூடிய மாதங்களிலே நோன்புகளை நோடுங்கள். அந்த சுன்னத்தான நோன்புகளை நோற்றுவிட்டு படைத்தவன் ரப்புல் ஆலமீனிடம் பொறுப்பு சாட்டுங்கள். இறைவா, என்னுடைய குடும்பத்தை சாலிஹான ஒரு குடும்பமாக ஆக்கிவிடு. இறைவா, என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கிவிடு. என்னுடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய துன்பங்கள் பிரச்சனைகளை எல்லாம் நீக்கிவிடு என்று படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடம் நீங்கள் துஆ கேளுங்கள். நிச்சயமாக அந்த ரப்பு எங்களுடைய அந்த துஆக்களை ஏற்றுக்கொள்வான். எனவே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே குறிப்பாக இந்த எம்மிடம் வர வர இருக்கக்கூடிய துல்ஹிஜ்ஜா மாதத்தில் அந்த பத்து நாட்களையும் சிறந்த முறையில் கழிப்போமாக. அதே போன்று அந்த நாட்களிலே இருக்கக்கூடிய அந்த அரஃபாவுடைய தினத்திலே அனைவரும் நாங்கள் நோன்புகளை நோற்று அந்த நோன்பை நோற்று அந்த நோன்புடைய பிரயோசனத்தை பெற்றுக்கொண்ட மனிதர்களாக மாறுவோமாக.